வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். சவுக்கு சங்கருடைய வீடு சூறையாடப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அதுதான் நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, இதன் பின்னணியில ரெண்டு பேர் இருக்காங்க, இருபதுக்கும் மேற்பட்டோர் தூய்மை பணியாளர் அப்படிங்கிற பேர்ல உள்ள நுழைஞ்சு வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை சேதப்படுத்தி, கழிவுகள் இருக்கு பார்த்தீங்களா, மழைக்கழிவு, சாக்கடை கழிவுகள்லாம் சேர்த்து வீட்டுக்குள்ள கொட்டிட்டு போயிருக்காங்க. பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு, இது மாதிரி எல்லா இடத்துலையும் கழிவுகளை கொட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் நேற்று சில புகைப்படங்களையும் வெளியிட்டாரு. இப்ப சவுக்கு சங்கருடைய தாயார் கமலா இருக்காங்களே, கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்துல இது தொடர்பாக புகார் கொடுத்திருக்காங்க. இந்த கேஸ் பின்னணியில ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு. ஒருத்தர் தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் தான் இதன் பின்னணியில் இருக்காங்க. ஏன்னா இந்த வீடு யாருக்குமே தெரியாது, எந்த ரெக்கார்ட்லையும் இல்லை, இது காவல்துறைக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப காவல்துறை கொடுத்த தகவலின் பேர்ல, அருண் அவர்கள் கொடுத்த தகவலின் பேர்ல தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இப்ப டிஜிபி சங்கர் ஜிவால் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த கேஸை சிபிசிஐடி விசாரணைக்கு மாத்திருக்காரு. சவுக்கு சங்கருடைய வீட்டுல கழிவுகள் கொட்டப்பட்ட இந்த வழக்கு இருக்குல்ல, அதை சிபிசிஐடி விசாரணைக்கு மாத்திருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. மேலும் வாணிஸ்ரீ அப்படிங்கிற ஒருத்தங்க, இவங்க காங்கிரஸ்ல வந்து ஒரு பொறுப்புல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்ல போய் பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்களுடைய புகைப்படத்தை வச்சிருக்காங்க. இவங்க ஊர்வலமாக அந்த தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற பேர்ல உள்ள வந்து அட்ராசிட்டி பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்கள ஊர்வலமாக கூட்டிட்டு வந்து அதை ஃபேஸ்புக்ல லைவ் போட்டு எங்களுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சு இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க வாணிஸ்ரீ அப்படிங்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டும் சவுக்கு சங்கர் பதிவு போட்டிருக்காரு. இப்ப சவுக்கு சங்கருடைய வீடு சூறையாடப்பட்ட இந்த இன்சிடென்ட்டுக்கு தமிழக கட்சிகள் பாத்தீங்கன்னா கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. முதல் நபராக தமிழக பாஜக மாநில தலைவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இத்தனைக்கு சவுக்கு சங்கர் பல்வேறு காலகட்டங்கள்ல அண்ணாமலையை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, தரக்குறைவாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அண்ணாமலையை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற பேர்ல ஆடு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்கல்ல, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனா அண்ணாமலை அதை நான் பெருமையா தான் நினைக்கிறேன், நான் விவசாயியுடைய மகன் அப்படின்னு அண்ணாமலை அதை இயல்பா எடுத்துக்குவாரு. இந்த ஆடு அப்படின்னு சவுக்கு சங்கரும் பல மேடைகள்ல வந்து பேசியிருக்காரு, பல்வேறு பதிவுகள் போட்டிருக்காரு அண்ணாமலையை. அதை பத்தியெல்லாம் எதுவுமே திங்க் பண்ணாம ஒரு தவறு நடந்திருக்கு, அதுக்கு முதல் நபராக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற பேர்ல அண்ணாமலை முதல் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சவுக்கு சங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா பிரதமருடைய தாயாரை இழிவுபடுத்தி பதிவு போட்டிருக்காரு. ஒரு முறை பிரைம் மினிஸ்டர் அவருடைய அம்மாவோட உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது இவர் என்ன சமூக வலைதளத்துல பதிவு போடுறாருன்னா, கிழவிக்கு தண்ணி வெயிடா வெயிடா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி பிரைம் மினிஸ்டரை வெயிடா அப்படின்னு சொல்றது, கிழவிக்கு தண்ணி வெயிடா, அடுத்த வாட்டி போட்டோ எடுக்க முடியாது, Modi's P R team forgot to put put a glass for Modi's mother அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அப்போ பிரதமருடைய தாயாரை எப்படி இப்படி இழிவாக பதிவு போட்டீங்க அப்படின்னு அப்பவே அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. ஸோ இவ்வளவு விஷயங்களை முன்னாடி சவுக்கு சங்கர் அவர்கள் பாஜகவை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணாலும் அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது போது கருத்தியலை கருத்தியல் ரீதியாக வந்து ஃபேஸ் பண்ணணும், அணுகணும். அதை விட்டு உள்ள புகுந்து தாக்குதல் நடத்துறதெல்லாம் கண்டனத்துக்குரியது அப்படின்னு பாஜக கடுமையாக இதை எதிர்த்திருக்காங்க, பதிவுகள் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்களும் கடுமையாக கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதுல தமிழக பாஜக மாநில தலைவர் சவுக்கு சங்கருக்கு ஃபோன் பண்ணியே பேசி என்ன பிரதர் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சிருக்காரு. சீமான் அவர்களும் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய ஆறுதலை வந்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்து திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளுடைய தலைவர்களும் இந்த இன்சிடென்ட்டுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இது அநாகரிகத்தின் உச்சம், சவுக்கு சங்கருடைய வீட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல் அநாகரிகத்தின் உச்சம் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. மதிமுகவுடைய தலைவர் வைகோ கருத்தை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாத கோழைகள் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வைகோ பதிவு போட்டிருக்காரு. அடுத்து காங்கிரஸ்ல முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் இந்த இதன் பின்னணியில யார் இருக்காங்களோ அவங்கள உடனடியாக வந்து கைது பண்ணணும், அப்படி காவல்துறை கைது பண்ணல அப்படின்னா மக்களின் நம்பிக்கை சிதைந்து விடும் அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் பதிவு போட்டிருக்காரு. அடுத்து காங்கிரசுடைய எம்பி சசிகாந்த் செந்தில் இருக்கார்ல, அவரே காங்கிரசுடைய எம்பி மட்டும் கிடையாது, இந்த விவகாரத்துல சவுக்கு சங்கருடைய மச்சான் சசிகாந்த் செந்தில் அவர்கள், அவரும் இந்த இன்சிடென்ட்டுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காருங்க. இப்ப விஷயம் பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, சவுக்கு சங்கர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பாக திமுகவுக்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்களை வந்து பதிவிட்டாரு. அதிமுக பாஜகவுடைய இந்த கூட்டணி ஆட்சி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுடைய கூட்டணி எல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்ப திமுக ஆட்சி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, அது மலர்வதற்கு முக்கியமான காரணமாக சவுக்கு சங்கர் தான் இருந்திருக்காரு. ஏன்னா பல்வேறு பதிவுகள் அதிமுகவுடைய ஆட்சிக்கு எதிராக போட்டிருக்காரு. நீங்க தானே இந்த பொற்கால ஆட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பாகலாம் பேசுனீங்க, அதனுடைய விளைவு தான் இது, ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறதை பாக்குறோம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சவுக்கு சங்கர் நடத்தக்கூடிய சவுக்கு மீடியாவை நான் கம்ப்ளீட்டா இழுத்து மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. காரணமாக என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு வீடே யாரும் கொடுக்கறது இல்ல, கஷ்டப்பட்டு ஒரு வீடை வாடகைக்கு பிடிச்சி இல்லை ஆஃபீஸுக்கு வந்து ஒரு பில்டிங்கை பிடிச்சி ஒரு ஆஃபீஸை வச்சா திமுகவினர் வந்து மிரட்டுறாங்க, ஹவுஸ் ஓனர்லாம் வந்து மிரட்டுறாங்க, எப்படி வந்து வீடு கொடுக்க போச்சு, சவுக்கு சங்கருக்கு எப்படி வீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மிரட்டுறாங்க. நேற்று நடந்த வீட்டின் மீது நடந்த தாக்குதலின் எதிரொலியாக அந்த ஹவுஸ் ஓனர் கூப்பிட்டு வீடை வந்து உடனே காலி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இது தொடர்ந்து நடக்குது. என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, பேன் கார்டு எல்லாத்தையும் முடக்கி வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது. எனக்கு இருந்தால் மட்டும் பரவாயில்ல, என்னுடைய தாயாரும் என்னால் பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றாங்க. நேற்று இருந்த வீட்டுக்குள்ள என்னுடைய தாயார் மட்டும்தான் இருந்தாங்க. அப்ப வீட்டுக்குள்ள நுழைய முயன்றவர்கள் கதவை உடைச்சிருக்காங்க, கதவை தள்ளி இருக்காங்க, அந்த கதவு கீழே விழுந்திருக்கு. என்னுடைய அம்மா மேல விழுந்துருந்துச்சுன்னா நேற்று அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருக்கும். அதனால என்னுடைய உயிருக்கு மட்டும் அச்சுறுத்தல் இல்லை, என்னை சம்பந்தப்பட்டவர்களுடைய உயிருக்கும் அச்சுறுத்தல் இருக்கிறதுனால இந்த சேனலை நான் வந்து கம்ப்ளீட்டா இழுத்து மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காரு. இப்போ பாஜக என்ன கமெண்ட் பண்றாங்கன்னா, விகடன் பிரதமர் மோடி அவர்கள் குறித்து சமீபத்தில் ஒரு கார்ட்டூன் வெளியிட்டாங்க பாத்தீங்களா, அதுக்கு மத்திய அரசாங்கம் விகடனுடைய வெப்சைட்டை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க, மூடுனாங்க. இதுக்கு திமுகவுடைய தலைவர் stalin அவர்களிருந்து ஆரம்பிச்சு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் கருத்து சுதந்திரத்திற்கு ஆபத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கொந்தளிச்சாங்க. இப்ப கருத்து சுதந்திரத்துக்கு ஆபத்து இல்லையா?
சவுக்கு சங்கரை இது மாதிரி அவருக்கு ப்ரெஷர் கொடுத்து அச்சுறுத்தல் ஏற்படுத்தி அவருடைய சேனலையே இழுத்து மூட வச்சிருக்கீங்க திமுகவுடைய ஆட்சி. இப்போ இது கருத்து சுதந்திரத்துக்கு ஆபத்துக்கு கீழே வராதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.